உரையாடல்களில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கேட்கும் பொழுது கவனத்துடன் கேட்பது, பதிலுக்கு எதுவும் கூறாமல் இருப்பது, மேலும் உங்கள் சொந்த கருத்துக்களை திணிக்காமல் இருப்பது போன்றவை சம்ஸ்காரங்களை மட்டுமின்றி மற்ற பல பிரச்சனைகளையும் வராமல் தடுக்கிறது. உங்களுக்கும் உங்களிடம் பேசுபவருக்கும் திருப்திகரமான நிலை உண்டாகிறது. அப்போது அந்த நபர் முழு கதையையும் சொல்லி முடிக்கிறார். அவர் சொல்ல வந்த அனைத்தையும் சொல்லி முடிக்க அனுமதிக்கிறீர்கள். எனவே நீங்கள் உங்கள் சொந்த சமஸ்காரங்கள் பதிவதை மட்டும் தடுப்பதில்லை, அந்த நபரின் பதிவுகளை வெளியேற்றவும் அனுமதிக்கிறீர்கள். இல்லையெனில் அந்த பதிவுகள் அவர்களின் இதயத்திலேயே அடைபட்டிருக்கும். அதனால்தான் நான் அந்த வகையில் பரிந்துரை செய்துள்ளேன். ஆனால் கவனித்துக் கேட்பதால் சமஸ்காரம் தடுக்கப்படும் என்பது உண்மையில்லை. அது நாம் எந்த மனப்பான்மையுடன் கேட்கிறோம் என்பதை பொறுத்தது. உங்களால் கவனித்துக் கேட்க முடியவில்லையா? அப்போது நீங்கள் சிக்கலில் உள்ளீர்கள். நீங்கள் ஆர்வமாகி ஒவ்வொரு சில வினாடிகளுக்கும் பதிலளிக்க விரும்புகிறீர்களா? இல்லை, அதுவும் பயன் தராது. இந்த அமைதியான, பதிலளிக்காத உண்மையான கவனித்தல் நம்மை சமஸ்காரங்களற்ற நிலைக்கு இட்டு செல்லும்.